கோடி இருக்கு, அங்க போய் என்ன போய் சாணியை தட்டலாம் வேணா.
இந்திய தேசத்தை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசியம் பேசுறது வந்து ஒரு நான்சென்ஸான அரசியல் சொல்லி திருமாவளவன் பேசுறாரு. தனி தமிழ் தமிழ்நாடு கேட்கலாமே தவிர தமிழ் தேசியம் வந்து தே- இந்திய தேசத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் வந்து தமிழ் தேசியம் கேட்பது
அது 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 வந்து எங்களுடைய அண்ணனுடைய கருத்து.
முட்டாள்தனமான அரசியல் அப்படின்னு.
பரவாயில்ல, அது எங்க அண்ணனுடைய கருத்து. அந்த கருத்தை நான் மதிக்கிறேன், ஆனா அதை ஏற்கல. விட்டுருங்க, வேற ஏதாவது பேசு.
சார், தொடர்ச்சியா
நான் பேசுற அரசியல் இருக்குல்ல, நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்க அரசியல் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு காலகட்டங்கள்ல இதையெல்லாம் எனக்கு கற்பித்த பேராசான் யாரு தெரியுங்களா? யாரு? இப்ப கைகட்டி இருக்கல, இதே மாதிரி எங்க அண்ணன் அங்கே பேசிட்டு இருக்கும்போது முன்னாடி உட்கார்ந்து இருந்த பையன் தான் நான். புரியுதா? அதனால அதை அதை விட்டுறணும், அதை விட்டுறணும், அந்த இடத்துக்கு போகக்கூடாது. எனக்கு வந்து நான் எதிரியை கருவுல இருக்கும்போதே குறிச்சிட்டேன், இவனை தான் நான் ஒழிக்கணும்ட்டு. அப்புறம் இது உங்க அண்ணன் இப்படி பேசுறாரு, அவர் இப்படி பேசுறாரு, அவர் பேசுறாரு பேசுறாரு, அது எங்க அண்ணன் கருத்து. சரி, அவ்வளவுதான், விட்டு போயிடணும். வேற ஏதாவது கேளுங்க.
சார், இவ்வளோ இத்தனை ஆண்டு கால போராட்டம், தொடர்ச்சியா அதிகாரத்தை ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ அடக்குமுறை சந்திச்சிருக்கோம், தொடர்ச்சியான தேர்தல் பயணம். ஆஹ் இந்த தேர்தல் பயணத்துல உங்களுக்கு சலிப்பு தட்டவே இல்லை சார்? தொடர்ச்சியா அப்படி பெருசாகிட்டே இருக்கு.
அது சலிப்பு எப்படி வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோடி பாரதி எங்க பாட்டன்.